வணக்கம் எக்ஸ்ப்ளோரர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Explore Thamizhan. நான் உங்கள் ஜாக். இப்போ மணி பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழு மணி ஆயிடுச்சு. இன்றைக்குமே zomatoo தான் ஓட்ட போகிறோம். swiggy ஓட்டுறதுக்கு எனக்கு தோணலைங்க. அப்படியே porter வேறு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இடையில porter ஆர்டர் வந்து அப்படியே கொடுத்துட்டு இன்றைக்கி எத்தனை மணி வரையும் நைட்டு பார்க்க போகிறேன்னு தெரில. பன்னெண்டு மணியா, ரெண்டு மணியா, மூணு மணியான்னு தோன்ற வரையும் பார்த்துட்டு வந்து ரூமில் தூங்க வேண்டியதாங்க, அவ்வளோதான். சரி கிளம்பலாங்களா?
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் எடுக்க போயிட்டுருக்கோம். அஞ்சப்பர் ஹோட்டலில் பூந்தமல்லியில் இருக்குது. ஃபுட்டு இப்போ தாங்க போட்டாங்க. நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. போய் ஃபுட்டை வாங்கிட்டு கஸ்டமர் பிளேஸுக்கு போக வேண்டியதுதான். Seven eight two three. அண்ணா ஃபுட்டு எங்கே வாங்கணும்? இல்லையா அண்ணா? செவன் எயிட் டூ த்ரீண்ணா. Thank you. Drop எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆவடிங்க. பூந்தமல்லியிலேருந்து ஆவடி போகிறோம். எத்தனை கிலோமீட்டர்ஸ்னால் ஏழு புள்ளி ஏழு கிலோமீட்டர்ஸு. பிக்கப் வந்து மூணு கிலோமீட்ரு, மொத்தம் பத்து கிலோமீட்டர் ஆச்சா. எவ்வளோ தெரியுமா போட்டிருக்கான்? அறுபத்தி நாலு ரூபா போட்டிருக்கான். கடுப்பேற்றுறான் பார்த்தீங்களா? அதுவும் இப்போ மணி பார்த்தீங்கன்னா பதினொன்றரை. லேட் நைட்டில் கூட ஆர்டர் ப்ரே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி தரமாட்டுறாங்க. வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கான். நேற்று ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்துச்சு நம்மளுக்கு. அதை நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாட்டேன், இப்போ சொல்கிறேங்க அது என்னன்னு. என்னன்னா நேற்று வந்து நான் உங்கள்ட்ட சொன்னேன்னா, நம்ம வந்து இப்போ பெருங்களத்தூரில் இருக்கோம்னு. அங்கேருந்து வேகமாக வண்டி எடுத்துகிட்டு விரட்டிட்டு வந்துட்டேன் ரூமுக்கு. அந்த விளாக் முடிச்சுட்டு கரெக்டாக ரூமுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடிங்க என் வண்டியில் இருக்குல்ல அந்த த்ரெட்டு, அதாவது ஆயில் மாற்றுறதுக்கு கீழே கழட்டுவோம்ல, அது வந்து போயிடுச்சு. அது ஆல்ரெடி போய் தான் கிடந்துச்சு. ஆயில் லீக் ஆகிட்டு கிடக்கும் கீழே. நான் மாற்றிக்கலாம் அப்படின்னு விட்டுருந்தேன். ஆயில் இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடி மாற்றினேன். அவர் அவரும் சொன்னார், தம்பி த்ரெட்டு போயிருச்சு மாற்றுப்பான்னு. ஆனால் ரெண்டு வாரம் கழிச்சு ஆயில் மாற்றணும், அப்போதைக்கு நான் அதை சரி பண்ணிடுறேனே அப்படின்னு. ஏன்னா ஒவ்வொரு சொட்டாக வழியிறனால அந்த அளவுக்கு அது குறையாது. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு ரெண்டு மூணு தடவை இதே மாதிரி த்ரெட்டு ப்ராப்ளம் வந்திருக்குது. ஆயில் லீக் ஆகும், அதுக்கப்புறம் நான் போய் சரி பண்ணிடுவேன். இந்த தடவை வந்து கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டேன். சரி பார்த்துக்கலாம்டா, கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் இருக்கே அப்படின்னு. லாஸ்ட்டில் பார்த்தா நேற்று பெருங்களத்தூர்லேருந்து ரூமுக்கு வந்துட்டுருக்கப்போ கிட்டத்தட்ட ரூம் திருவேற்காடு வந்துட்டேன். என் ரூமுக்கு அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு, ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த போல்டு இருக்குல்லங்க, அந்த போல்டு பிடுங்கிக்கிச்சு. ஏன்னா த்ரெட்டு வந்து அங்கே சரியாக இல்லை அப்படின்ட்டு போல்டு பிடுங்கி ஆயிலெல்லாம் அப்படியே ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய வண்டி டயரில் ஊற்றி இருந்துச்சு. நானுமே அதை பார்க்கல, லீக் ஆகிறதெல்லாம் சரியாக பார்க்க கிடையாது. எப்போ பார்த்தேன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு டேர்ன் பண்ணணும். அந்த டேர்ன் பண்ணுறப்போ வண்டி பயங்கரமாக ஒல்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து அந்த டேர்ன் பண்ணுறப்ப பிரேக் அடிச்சு தான் டேர்ன் பண்ணேன்னா ரொம்ப ஒல்டுச்சு. என்னடா பஞ்சர்லாம் இல்லையே, அப்புறம் ஏன்டா அப்படி ஒல்டுது அப்படின்னு பார்த்தேன். சிக்னல் போட்டாங்க, வேகமாக போயிடுவோங்க. என்னடா பஞ்சர் இல்லையே இப்படி ஒல்டுதேடா அப்படின்ட்டு டயரை கீழே குனிஞ்சு பார்த்தா டயர் ஃபுல்லாக ஆயிலு. எப்படிடா அந்த ஆயில் கொட்டுச்சு அப்படின்ட்டு வண்டியை பார்க்குறேன். அப்படியே லைவாக ஆயில் பொல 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 பொலன்னு ஊற்றிட்டு இருக்குது. திரும்பி பார்த்தா அனுமார் வால் மாதிரி ஒரு நூறு மீட்டருக்கு ஊற்றிட்டு இருந்துச்சு. சரி வேகமாக ரூமுக்கு போயிடுவோம்டா, இல்லாட்டி ஆயில் காலியாக இருந்தாலும் வேகமாக ஓட்டிட்டு போய் ரூமில் நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டேன். ரூம் வரைக்குமே அப்படியே அனுமார் வால் மாதிரி அந்த ஆயில் ஒரு இரநூத்தம்பது மீட்டருக்கு இருக்குது. இங்கே பார்த்தோன்னே பதறிடுச்சு. ஆனாலும் ஒரு சந்தோஷம், பெருங்க பெருங்களத்தூரில் இந்த போல்டு கலண்டு போல் கலண்டு போயிருந்துச்சுன்னா அப்புறம் இருபத்தஞ்சு கிலோமீட்ரு அங்கேருந்து தள்ளிட்டு தான் வந்துருக்கணும் ரூமுக்கு. நல்ல வேளை ரூமுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி கலண்டுக்குச்சே அப்படின்ட்டு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணுறது, இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே ஒர்க் ஷாப்புக்கு போய் த்ரெட்டை மாற்ற தான் போனேன். தம்பி நீ லேத்துக்கு போப்பானாங்க. அப்புறம் லேத்துக்கு போனேன். வெறும் நூற்றம்பது ரூபா தான் கேட்டார். சல்லு புல்லுன்னு அவர் பெசாட்டு சரி பண்ணி கொடுத்துட்டாருங்க. நம்மளுக்கே பரவாயில்லையே இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு தோணுச்சு. டக்குன்னு சரி பண்ணி கொடுத்துட்டாரு மனுஷன். அப்புறம் திருப்பி ஆயிலு ஃபில் பண்ணிட்டு வந்தேன். ஆயில் மாற்றி ரெண்டு நாள் தான் இருக்கும். ரெண்டு நாள் கழிச்சு இப்போ திருப்பி ஆயில் ஃபில் பண்ணுறேன். அப்போவே சொன்னார் கூட இருந்தவர், டேய் அந்த த்ரெட்டை சரி பண்ணணும்ல, சரி பண்ணிக்கிட்டு ஆயில் ஃபில் பண்ணுறான்னு. இல்லையா ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு பண்ணிக்கிறேன், இப்போ கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் என்ன நினச்சிட்டேன்னா அந்த த்ரெட்டு மாற்ற வந்து அமௌண்ட்டு கொஞ்சம் கூட ஆகும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் த்ரெட்டு மாற்ற அவ்வளோலாம் ஆகாது, வெறும் நூற்றம்பது ரூபா தானே இன்றைக்கி தாங்க தெரியும். அதான் நல்ல வேளை ரூம் கிட்ட போய் ஆயில் வழிஞ்சிருக்குது. பெருங்கல்தூர் சைடெலாம் வழிஞ்சிருந்துச்சுன்னா நானும் ஆயில் லீக் ஆகிறத கவனிக்காமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க. அதை கவனிக்காமல் வண்டி ஓட்டியிருந்தேன்னா ஆயிலே சீஸாக இது இன்ஜினே சீஸ் ஆகிருக்கும். அப்புறம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் செலவு பண்ணியிருக்கணும். என்ன தான் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் செலவு பண்ணாலும் இன்ஜினுக்கு பழைய இன்ஜின் மாதிரி வராதுல்ல. அவனுக்கு ஏதாவது சின்ன விஷயம் நடந்தாவே எனக்கு ஒரு மாதிரி அழுகை வந்துடும். அவனுக்கு இன்ஜின்லாம் போச்சுன்னா அவ்வளோதாங்க, எனக்கு அப்படியே மனசே உடஞ்சி போயிடும். எனக்கு இந்த zomatoo swiggy வேலையே அடுத்து பார்த்துருக்க மாட்டேன். அப்புறம் எங்கிட்டாவது ஆஃபீஸ் வேலைக்கு போயிருப்பேன், எங்கிட்டாவது ஆஃபீஸ் வேலைக்கு போகலான்னு. ஏன்னா எங்கள் வீட்டில் அப்போல இருந்தே தம்பி ஆஃபீஸ் வேலைக்கு போடா, அங்கே போடா, இங்கே போடான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் காலேஜ் முடிச்சதுலேருந்து ஒரு ஏழு வருஷமாக ஏழு வருஷமாவா அஞ்சு வருஷமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் இல்லை இல்லை அப்படின்ட்டு ஏதாவது புதுசாக பண்ணுவோம் அப்படின்ட்டு இந்த வேலைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கேன். நல்ல வேலை எதுவும் ஆகலைங்க வண்டிக்கு.
கேமரா குவாலிட்டி முன்னாடி நல்லா இருக்கும், இப்போ கொஞ்சம் லோவான மாதிரி எனக்கு ஃபீலு. முன்னாடி பகலில் விளாக் பண்ணுவேன்னா அதனால எனக்கு தெரியும் கேமரா குவாலிட்டி சூப்பராக இருக்குமா. இப்போ வந்து நைட்டு விளாக் பண்ணுறேன், அதனால கேமரா குவாலிட்டியே இப்படி தானா இல்லை குறைஞ்சிருச்சான்னு ஒரு டவுட்லேயே இருக்குங்க. எனக்கு என்னன்னே தெரியல. எனக்கு இருக்க இப்போ மைண்ட் செட்டு கோபுரம் வாங்கணும் அதுதான். ஆனால் கையில் சுத்தமாக காசு இல்லை, அதனால கோபுரம் வாங்கினோம்னா சமாளிக்க முடியாது. அதுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டணும். சரி எதுக்கு அப்படின்னு தான் அமைதியாக இருக்கேன். இந்த யூடியூப்பில் ஓப்பனாக சொல்கிறேன், யூடியூப்லேருந்து இப்போ நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன்ல, இதே மாதிரி வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்து சேனல் கொஞ்சம் டெவலப் ஆச்சுன்னா அதுலேருந்து இன்கம் வரும். இன்கம் வந்துட்டால் போதும், வீட்டில் அவங்களுக்கு ஒரு ஹோப் கிடச்சுன்னு, சரி பையன் ஏதோ பண்ணுறான் போல் கேமரா வாங்கி தரலான்னு அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் வச்சுருந்தேன், இன்னும் வச்சுருக்கேன். அது பேர் என்னென்னா வெட்டி பேச்சு அப்படின்னு ஒரு மூவி ரிவ்யூ சேனல் வச்சுருக்கேன். முன்னாடி வியூஸ்லாம் அவ்வளோ சூப்பராக போகும், ஷார்ட்ஸ்லாம் போடுவேன், தரமாக வியூஸ் போகும். அப்புறம் வந்து இப்போ ஒரு சில வீடியோஸ் எனக்கு வியூஸ் போகலை, நான் அப்படியே அந்த சேனலில் வீடியோஸ் போடுறத அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா நான் முன்னாடி swiggy zomatoo தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல, ஒரு மூணு வருஷம் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் swiggy zomatoo ஓட்ட வந்ததுக்கான மெயின் காரணமே யூடியூப் சேனல் தாங்க. யூடியூப்பை நம்ம ரெகுலராக வீடியோஸ் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேலைக்கு போகணும். இந்த swiggy zomatoo வேலைக்கு போனோம்னா நம்ம பொழுதன்னைக்கு யூடியூப்பில் வீடியோ போடலாம், மற்ற வேலைக்கு போனோம்னா போட முடியாதுன்ட்டு அடம் பிடிச்சி வீட்டில் சண்டை ஓட்டு நான் அந்த வேலைக்கு போய் அந்த யூடியூப் சேனல் நல்லா வளர்த்துட்டே இருந்தேன். அந்த சேனலுமே நல்லா தான் வளர்ந்துச்சு. ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இப்போ வரையும் இருக்குது. மானிட்டைஸும் எனபிள் ஆயிடுச்சு. மானிட்டைஸ் எப்போ எனபிள் ஆச்சோ அப்போலேருந்து நான் வீடியோஸ் போடுறதே இல்லை. என்னோட மூணு வருஷம் மூணு வருஷம் உழைப்பும் மூணு வருஷம் உழைப்புன்னு இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் உழைப்பு அந்த சேனலில் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் எப்போலேருந்து யூடியூப்பில் இருக்கேன் அப்படின்னா, காலேஜ் நான் வந்து எப்போ முடித்தேன்னா அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதில் முடிச்சேன்னு நினைக்கிறேங்க. நான் வந்து பிஜி வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் முடிச்சேன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதுலையா? ஆ ரெண்டாயிரத்தி இருபதில் முடித்தேன். அப்போல இருந்து காலேஜ் முடித்ததுலேருந்தே நான் யூடியூப்பில் தான் இருக்கேன். இதுவரை ஒரு நாலஞ்சு சேனல் நான் வச்சுருந்துருப்பேன். ஒவ்வொரு சேனலுமே என்ன சொல்கிறது, இந்த காப்பி ரைட்டு ஸ்ட்ரைக்கு அது இதுன்னு வந்து எல்லாம் சோலி முடிஞ்சிச்சு. இப்போதைக்கு என் கைவசம் இருக்கிறது இந்த சேனலு. அப்புறம் வந்து நான் சொன்னேன்ல வெட்டி பேச்சு அந்த மூவி சேனலு. இந்த சேனலை கொஞ்சம் புல் பண்ணி இந்த சேனலை கொஞ்சம் பில்டு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பில்ட் பண்ணிவிட்டு அப்படியே அதில் இன்கம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா மூவி சேனலை கொஞ்சம் கண்டினியூஸாக வீடியோஸ் போட்டு அந்த சேனலையுமே கொண்டு வந்துடுவேங்க. அதனால தான் சரி இந்த சேனலை கொஞ்சம் ஒரே மூச்சா வீடியோஸ் ரெகுலராக போட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மூவி சேனலையுமே ரெகுலராக வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிடலான்னு யோசிச்சு வச்சுருக்கேன்.
பட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ஆடியன்ஸ் சப்போர்ட்டு, உங்களோட சப்போர்ட்டு தான் வேணும் எக்ஸ்ப்ளோரர்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியும். நம்மளுக்கு ஏகப்பட்ட பிளான்ஸ் இருக்குது. அப்படியே அந்த மூவி சேனலையும் நல்லா க்ரோத் பண்ணிக்கிட்டு நல்லா வீடியோஸ் போட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த சேனலில் வந்து நம்ம swiggy zomatoo vlogs போடுறோம்ல, அதை அப்படியே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ட்ரிப்பு போக ஸ்டார்ட் பண்ணுங்க. ட்ரிப்புனா சாதா ட்ரிப்லாம் இல்லை, என்னோடய ஆசை வந்து உலகத்தை சுற்றி பார்க்கணுங்க. எப்படி நம்ம முருகன் வந்து உலகத்தை சுற்றி வந்தார் மயிலில், அந்த மாதிரி உலகத்தை சுற்றி வரணும். ஆல் கண்ட்ரியுமே சுற்றி பார்க்கணுங்க. சுற்றிட்டு அங்கே இருக்க எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் தான் எனக்கு ரொம்ப ஆசை. கிட்டத்தட்ட நம்ம tamil ட்ரக்கர் எப்படி இருக்கார் அந்த மாதிரி ஆகணும்னு ஆசை. அதுக்கு ஆசை ரைட்டு தான். அதுக்கு ஆசைன்னா அப்போ நீ ட்ரிப்பு போக இப்போ ஸ்டார்ட் பண்ணணும்லன்னு கேட்டிங்கன்னா போகணும். வீட்டில் ரொம்ப எக்கனாமிக்கலாக டவுனாக இருக்கோமா, அதனால தான் சரி கொஞ்சம் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோன்னு இப்போ ஒரு ஆறு மாதமாக நான் ஒழுங்காக வேலைக்கு போகிறேன். இதுக்கு முன்னாடிலாம் அந்த வெட்டி பேச்சு சேனலில் தான் வீடியோஸ் ரெகுலராக போட்டுட்டு இருந்தேன். இந்த ஆறு மாதமாக போகிறதில்ல. இந்த ஆறு மாதமாக நான் வேலைக்கு போகிறப்ப எனக்குள்ளேயே நம்ம யூடியூப் தானே மெயின், நம்ம ஏன் இந்த வேலைக்கு போகிறோம் அப்படின்ட்டு, ஓகே நம்ம இந்த வேலையவே வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடலாம் அப்படின்ட்டு எப்போவோ வாங்கின ஆக்ஷன் கேமரா இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. முன்னாடி நான் விளாகர் ஆகணும்னு வாங்கினேன். அப்போ வாங்கின கேமராவை இப்போ தூசி தட்டி எடுத்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய மைண்ட் செட் என்னென்னா, நம்ம உப்புக்கு போடுவோம், அதுவாக ரீச் கிடச்சிச்சின்னா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். பரவாயில்லைங்க, நான் நினச்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே ரெஸ்பான்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம அந்த swiggy ஜொமேட்டோலேருந்து கொஞ்சம் ஜம்ப் ஆகி தமிழ்நாடு ட்ரிப் போக ஸ்டார்ட் பண்ணிடலாம். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிளேசஸையுமே எல்லா டிஸ்ட்ரிக்டையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பக்கத்து ஸ்டேட்டு கர்நாடகா, கேரளா அப்படின்ட்டு இந்தியா ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்படியே ஃபாரின் போயிடலாங்க. அதான் எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை. அது ட்ராக் எங்கே போகுதுன்னு தெரில. இந்த சேனல் நல்லா போனால் மட்டும்தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். நல்லா போகலை அப்படின்னா தலையில் துண்டை போட்டுட்டு வீட்டில் வந்து வேறு வேலை பார்க்க சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு வேலை பார்க்குறதுக்கு போக வேண்டியதாங்க. ஏன்னா swiggy ஜொமேட்டோலேயே இருந்தோம்னா லைஃபு முடிஞ்சிடும். அதுக்குன்னு swiggy ஜொமேட்டோலாம் ஓட்டக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக ஓட்டலாம். எப்படின்னா ஒரு குறுகிய காலங்கள். இப்போ நீங்கள் swiggy ஜொமேட்டோவில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு நீங்கள் அந்த ஒர்க்கை பார்த்து நல்லா சம்பாரிச்சிட்டு அந்த மூணு வருஷம் கழித்து வர்ற அமௌண்ட்லாம் சேர்த்து வச்சு அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணிடணும். அதை விட்டு போட்டு காலம் ஃபுல்லாக நீங்கள் swiggy ஜொமேட்டோவிலே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாதுங்க. இதெல்லாம் சீசனபிள் ஒர்க்கு. ஒரு சீசனில் நல்லாயிருக்கும், ஒரு சீசனில் படுத்துரும், என்ன ஏதுன்னே தெரியாது. அதனால் நீங்கள் நல்லா பயங்கரமாக உழைச்சி காசு எடுத்து வச்சுருங்க, அதை வச்சு அனதர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதான் நான் ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்கேன். சேனல் நல்லா போச்சுன்னா அப்படியே சேனலை பிடிச்சி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். சேனல் நல்லா போகலைன்னா அப்படியே வீட்டில் சொல்கிறத கேட்டுட்டு அடங்கி வேறு வேலை பார்க்க போயிடணும் அப்படின்னு தான் யோசிச்சு வச்சுருக்கேன். பார்ப்போங்க என்ன நட நடக்குதுன்னு. நம்ம நினைக்கிறது நடக்காது, God have another plans. அவர் ஏதாவது பிளான் வச்சுருப்பார். அதான் நேற்று வண்டி சீஸ் ஆக வேண்டியது எப்படியோ தப்பிச்சிருச்சு. எனக்கு நேரம் நல்லா இருக்குங்க, கெட்டதுலேயே ஒரு நல்லது. அதான் இன்னைக்கு போய் காலையில் அலைஞ்சிட்டு ரூமுக்கு வந்தது என்ன ஒரு மூணு மணிக்கு தான் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் ஆறரைக்கு லாகின் பண்ணி zomatoo ஓட்ட வந்தேங்க. ஆறரைக்கு லாகின் பண்ணேன் zomatoo. பட் வந்து porter ஆர்ட்ரு zomatoo ஆர்டருக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதான் அப்புறம் போர்ட்டரில் ஆவடியை தாண்டி ஏதோ ஒரு ஊருங்க, ஏதோ பெருமாள் கோவில்கிட்ட இருந்துச்சு அது. கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர் ட்ராப்பு. எங்கே ஆர்டர் எடுத்தேன்னா எங்கள் வீட்டுக்கிட்டே தான், கோலடியிலேயே நான் ஆர்டர் எடுத்தேன் porter ஆர்ட்ரு. ஏதோ மாலை ரெடி பண்ணியிருந்தாங்க, பூவு இந்த காசு ரூபா நோட்டெலாம் போட்டு செம்மையாக இருந்துச்சு மாலை. பர்த்டே பார்ட்டி போல யாருக்கோ செம்ம கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே போனேன், அப்படியே அங்கே போய் கொடுத்தேன். கரெக்டாக ஏழே காலுக்கு எடுத்தேன்னு நினைக்கிறேன் அந்த ஆர்ட்ரு. அதை கொடுக்க ஒன்றே கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க, எட்டரை ஆயிடுச்சு. அப்புறம் எட்டரைக்கு லாகின் பண்ணேன். அங்கே நான் லாகின் பண்ண உடனே ஜொமேட்டோக்காரன் என்ன சொல்கிறது, நான் ஜோன்லேருந்து இருபது கிலோமீட்டர் அங்கே இருந்தேன்ல, அதனால் ஆர்டர் சுத்தமாக வரலை. அப்புறம் அப்படியே அங்கேருந்து ஹைவேவை பிடிச்சி பூந்தமல்லி வழியாக போரூர் வந்தேன். வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு ஆர்டர் போட்டான். ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குது. நேற்று கூட இருபது இருபத்தொன்னுன்னு போட்டான், எனக்கு அந்த அளவுக்கு இருபது இருபத்தொன்னுன்னு போடலங்க. என்னங்க இந்த பாதையை பார்த்தா ஒரு மாதிரி ஸ்கேரியாக இருக்குது, ஏதோ ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கேங்க. எப்பா சாமி, தான் இந்த நல்லவனும் இந்த மாதிரி டயத்தில் தாங்க போடுவான் இந்த ஏரியாக்குள்ளெல்லாம். காலையில் டைம்லாம் போட மாட்டார். இந்த மாதிரி ஏரியாக்குள்ளே நான் காலையிலாம் வந்ததே கிடையாது. இந்த பைத்தியக்காரன் நைட்டு தான் போடுவான். என்னங்க போய்கிட்டே இருக்கோம் போய்கிட்டே இருக்கோம், இன்னும் லொக்கேஷன் வந்த பாட்டை காணா. எப்பா சாமி. இந்த ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே ரூமுக்கு போகலான்னு இருக்கேங்க. என்ன கம்மியாக தான் ஓட்டியிருப்பேன். இந்த ஆர்டர் கொடுத்தோம்னா ஜொமேட்டோவில் ஒரு முந்நூறுரூவா இருக்கும். அப்புறம் இதில் போர்ட்டலில் ஒரு இரநூறுவா ஐநூறுரூவா இருக்கும். போதும். நாளைக்கு நாளையிலேருந்து அடித்து ஓட்டிக்கலாங்க. நாளைக்கு வெள்ளி சனி ஞாயிறு. zomatoo வீக்கெண்ட் ஆஃபர் வேறு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கான். அதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், zomatoo மூணு நாள் அடித்து ஓட்டலாமா இல்லை porter ஓட்டலாமான்னு. porter ரெடி பண்ணிட்டோம்னா காலையில் porter ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டிட்டு நைட்டு zomatoo ஓட்டிக்கலாம். போர்ட்டரை ரெடி பண்ணாட்டி சங்கட்டம். அதனால தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அநேகமாக இந்த வீக்கெண்ட் ஆஃபர் அடிக்க மாட்டேங்க. porter அடிக்க இது porter ஓட்ட போயிடுவேன். porter ஓட்ட போயிடுவேன்னா எப்பவும் போல் zomatoo ஓட்ட வந்துடுவேன். அப்படியே porter ஆன் பண்ணி வச்சுருப்பேன். ஆர்டர் வந்துச்சுன்னா போய் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே மாற்றி மாற்றி ஓட்டிக்கிட்டு இருப்பேங்க.
ஏன்னா ப்ரைம் ஆகிற வரையும் ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டரோ ரெண்டு ஆர்டரோ தான் தருவான். ப்ரைம் ஆகிட்டோம்னா கவலை இல்லைங்க, கேரண்டி ஆர்டர் வந்துடும், கவலை இல்லை. நான்லாம் போர்ட்டரில் அவ்வளோ சூப்பராக ஓட்டியிருக்கேங்க. எட்நூறுரூவா ஏழ்நூறுவாய்க்கெலாம் எனக்கு ஆர்டர் வரும். என் கூட இருக்கவங்களுக்குலாம் நூற்றம்பது இரநூறுன்னு ஆர்டர் வரும். எனக்கு எட்நூறு ஏழ்நூறுன்னு வரும். அவங்கெல்லாம் ஒரு எட்டு ஏழு ட்ரிப்பில் எடுக்க வேண்டிய எடுக்கிற அமௌண்ட்டை நான் மூணு ட்ரிப்பு நாலு ட்ரிப்பில் எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. எனக்கு porter பிடிச்சிருந்துச்சி. அதில் என்ன ஒரு ட்ராபேக்குனா, சென்னை ஃபுல்லாக சுற்ற விட்றானா, அதுக்கேற்ற வருமானம் இல்லைங்க. இப்போ நான் ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா பார்க்குறேன் அப்படின்னா ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஓட்டிடுறேன். இரநூறு கிலோமீட்டருக்கு என்ன சொல்கிறது, நானூறுரூவா பெட்ரோல் ஆச்சா, இதில் சாப்பாடு செலவு, டீ செலவு, அது இல்லாமல் பயங்கரமாக வெயில சுற்றிட்டு வந்துடுறோமா, அது எனக்கு ஒர்த்தபுளாக இல்லை. ஒரு ரெண்டாயிரரூவா அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் ரெண்டாயிரரூவா வர மாட்டேங்குது, அதுதான் குறை. செம்மையாக இருக்கே ட்ரக்கு, எப்பா எவ்வளோ லைட்டு சூப்பராக வச்சுருக்காங்க ட்ரக்கை. என்னடா நானும் போகிறேன் போகிறேன் போய்கிட்டே இருக்கேன். அநேகமாக இதெல்லாம் திருவள்ளூரோட சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம் திருவள்ளூர், ஆமாம் இதெல்லாம் திருவள்ளூரோட சேர்ந்தது தாங்க. ஒட்டக்காடாக இருக்கேங்க. எங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. இன்னும் எத்தனை கிலோமீட்டர்னு பார்ப்போங்க. நல்ல வேலைங்க, இன்னும் ஒரு கிலோமீட்டர் தாங்க. போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருப்போம். யாரோ இவன் யாரோ, ஏதாவது பாட்டு பாடலாமா? எனக்கு எதுவும் பாட்டு ஞாபகம் வர மாட்டேங்குது. நீ எப்போ புள்ள சொல்ல போற, தப்பென்ன செஞ்ச தள்ளி போற, நீ வெறுவாயமெல்லாம ஒரு வார்த்தை சொல்லு, சொல்ல பதிலேதும் இல்லை என் அடியோடு கொள்ளு. நீ எப்ப நீ எப்ப நீ எப்ப புள்ள சொல்ல போற. இன்னும் ஒரு கிலோமீட்டர் காட்டுது. ஏதோ காட்டுக்குள்ளே போகுது. எங்க இதுக்கெல்லாம் வழி இருக்கானே தெரியலை. எங்கெங்கேயோ போக சொல்லுது. எனக்கு இதுதான் இரிட்டேட் ஆகுது இந்த மாதிரி ஆர்டர்லாம். இங்கே பாருங்க, இங்கே பார்க்கவே எவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது. ஏய் நான்லாம் அந்தளவுக்கு பயப்பட மாட்டேன். நான் என்னையவே பயப்பட வைக்கிற மாதிரி ஏரியாக்குள்ளே கொடுக்குறீங்களடா ஆர்டரு. மனுஷனாடா நீங்கள்லாம். சரி இந்த கூகுள் மேப்காரனை பார்த்தீங்களா, வழியே இல்லை, ஏதோ போக சொல்லிக்கிட்டு இருக்கான். இது வழி இல்லைடா பைத்தியக்காரா, அது காடுங்க, அந்த காட்டுக்குள்ளே போக சொல்கிறாங்க அந்த கூகுள் மேப்புக்காரன். சில நேரங்கள் இந்த கூகுள் மேப்பை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணுது, அந்த அளவு இவன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேவே இல்லை, அதுக்குள்ளே போய் நான் எங்கே காட்டுக்குள்ளே போய் விழுவுறதா? ஒரு தடவைலாம் அப்படி தான் திருப்பூரில் வழியே இல்லை, அவன் சார் உள்ளே போக சொன்னான். நானும் உள்ளே போய்கிட்டு இருக்கேன், ஒரு காடு மாதிரி இருக்குது. சரி எதுவும் ஷார்ட்கட் இருக்கும் போல், அவன் சொல்கிறான்ல அப்படின்னு போகிறேன். பார்த்தா கிணறு. கரெக்டாக எனக்குள்ள போய் பிரேக்கை போட்டேன். இவெல்லாம் ஏகப்பட்ட தடவை என்னைய க்ளோஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்கான். ஆனால் பைத்தியக்காரா, ரோடு பார்த்தீங்களாங்க, ரோடை வச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ ரோடை வச்சுக்கிட்டு இப்படி என்னை அலைய விட்றாங்க இவன். டேய் மெண்டலாடா நீ. நம்ம வண்டியில் வேற பிரேக் கொஞ்சம் லூஸாக தாங்க பிடிக்குது. அதான் இன்னைக்கு ஆயில் மாத்திரப்ப கேட்டேனே, வண்டி பிரேக்கை மட்டும் டைட் பண்ணி விட்னே அப்படின்னு. தம்பி பிரேக்லாம் டைட் பண்ண முடியாதுப்பா, பிரேக் ஷூ போச்சுப்பா அப்படின்னியா. பிரேக் ஷூ இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி மாற்றினேன்னு நினைக்கிறேன். இதுக்கு தான் அடிக்கடி பிரேக் பிடிக்கக்கூடாது போல். பிடிக்காம இருந்தால் அதுக்கு பிரேக் ஷூ போயிருக்குமா? பிரேக் ஷூ போயிருக்காது, உயிர் போயிருக்கு. வந்தாச்சு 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 வந்தாச்சு. Don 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 Don. ஏப்பா வீடை ரோட்டு மேலே கட்டி வைப்பா, எங்கப்பா கட்டி வச்சிருக்க? ஆ ஏதோ காட்டுக்குள்ள கட்டி வச்சிருக்கியப்பா.
நேற்று எவ்வளோக்கு ஓட்டியிருக்கோன்னா, ஜொமேட்டோவில் நேற்று வந்து ஒரு அஞ்சு ஆர்டர் பார்த்தேன். அஞ்சு ஆர்டருக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா கொடுத்தான். எத்தனை மணிலேருந்து ஜொமேட்டோ ஓட்டினேன்னா ஏழு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கேருந்து நான் ஜோனுக்கு போயிட்டு இருக்கும்போதே போர்ட்டரில் ஒரு ஆர்டர் போட்டான் இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு. அந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு ஜொமேட்டோவை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தான் ஜொமேட்டோ ஒம்பது மணிக்கு ஜோனுக்கு வந்தேன். ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா கொடுத்துருக்கான். ஒம்பது டு பன்னெண்டு மூணு மணி நேரம் ஆச்சா. ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவானாலும் முந்நூறுரூவா தரணும். லூசு பையன் இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா தான் கொடுத்துருக்கான். நேற்று இன்சென்டிவ் எதுவும் எடுக்கல. லேட் நைட் இன்சென்டிவ் எடுக்கணும்னா பதினோரு மணிக்கு மேலே ரெண்டு கிக்கு பார்க்கணும், ஆறு ஆர்டர் பார்க்கணும். நான் அஞ்சு ஆர்டர் தான் நான் பார்த்துருந்தேன், அதனால் இன்சென்டிவ் வரல. போர்ட்டரில் வந்து ஒரு ஆர்டர் பார்த்துருந்தேன். இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்து அவனோட கமிஷன் போக இரநூத்தி பத்து ரூபா போட்டு விட்டான். எப்படியாவது porter அந்த பிரேமா மாறுங்கிறதுக்காண்டி தான் ஜொமேட்டோவை அவாய்ட் பண்ணிட்டு porter ஓட்டிகிட்டு இருக்கேங்க.
அப்போது டே நைனில் zomatooல இரநூத்தி ஐம்பத்தி நாலு, porterல இரநூத்தி பத்து. அப்படின்னா எவ்வளோனா நானூற்றி அறுபத்தி நாலு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம் அஞ்சு மணி நேரத்தில். ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. அநேகமாக வந்து நான் அறுபது நாளில் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சு காட்ட போகிறேன்ற சேலஞ்சு போய் அறுபது நாள் நான் வீடியோ போட போகிறேங்கிற சேலஞ்சை தான் நான் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று நல்லது நடந்தால் போதுங்க. சரிங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை டட்டா, பை பை, ஓட்டா.